ஹாய், ஹலோ அண்ட் welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன? ரொம்ப நாளாக இவனை பற்றி பேசுகிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு வேறு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு சில கண்டென்ட்ஸ்குள்ளே போயிட்டோம். பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீபாவளி டயத்தில் வீட்டில் இருக்கும்போது பிக் பாஸை போட்டு காமிச்சு கடுப்பேற்றிட்டானுங்க. ஸோ இன்றைக்கி அகைன் வாட்டர்மெலன் கண்டென்ட்டுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். வாட்டர்மெலனின் பிக் பாஸ் அலப்பறைகள். ஓகே, என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் வந்து நம்ம திவாகரை என்னென்ன கண்ணோட்டத்தில் பார்த்தோமோ அதுக்கெல்லாம் மேலே ஒரு படி மேலே நான் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அந்த ஆள் பண்ணிக்கிட்டு இருக்கான். போனதுலேருந்து பார்த்தீங்கன்னா, பார்வதியை தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு தங்கச்சியை போட்டு தடவுறதும், தங்கச்சி என்னை லவ் பண்ணுறியான்னு சொல்கிறதும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அரோரா பொண்ணு அது எப்பேற்பட்ட பொண்ணு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த அரோரா பொ பொண்ணுகிட்ட போயிட்டு இவர் லவ் கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணு என்னன்னா துஷார்கிட்ட போய் ட்ரை பண்ணுது. இன்னொரு கமருதீன் என்னன்னா இந்த பொண்ணுகிட்ட வந்து ட்ரை பண்ணுறான். இது கிட்டத்தட்ட இந்த ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி மாதிரி இல்லாமல் கிட்டத்தட்ட சதுரங்க வேட்டை லவ் ஸ்டோரி மாதிரி ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ என்ன ஒரு பெரிய இதுன்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து இந்த பொண்ணுகிட்ட மட்டும் இல்லை, நிறைய பேர்கிட்ட போயிட்டு இதே மாதிரி போ இது பண்ணுறதும், அவங்க முடியை மோந்து பார்க்குறதும், அவங்க கிட்ட போயிட்டு அந்த காது கிட்ட போயிட்டு இப்படி மூச்சு விடுறதும், ம் அதாவது மோந்து பார்க்குறதுங்கிறது வந்து வேற ஒரு விஷயம். ஒரு பொ பொண்ணோட முடியை மோந்து பார்க்குறேன், அதோட ஸ்மெல்லு நல்லா இருக்கு, அதுக்காக நான் திரும்ப திரும்ப பப்ளிக்காக அதை பண்ணுறங்கும்போது நிறைய என்ன ப்ரொஜெக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ என்ன வேணாலும் பண்ணலாமா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனால், ஆ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனால் என்ன வேணாலும் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு பொம்பளை பொறுக்கிங்கிற பேரையும் இந்த ஆள் வந்து கன்ஃபார்மாக வாங்கிட்டு இருக்காங்கிறதான் இதில் உண்மை. பார்வதி வந்து பார்வதியாவது கேட்கணும்ல, அதாவது என்னை தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு இப்படி ரொமான்ஸ் பண்ண வரையே, தங்கச்சிங்கிற இதுக்கு அர்த்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்வதியாவது கேட்கணும். ஆனால் பார்வதி என்னன்னா, சரி இவனை வச்சுதான் நம்ம பாப்புலர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு கமருதீன், ஒரு சைடு திவாகர், ஆ ரெண்டு பேரையும் ரெண்டு சைடு வச்சுக்கிட்டு இருக்கு பார்வதி. நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, இது வந்து பிக் பாஸா இல்லை சமூகத்தை எப்படியெல்லாம் சீரழிக்கலாம், சமூகத்தில் எப்படியெல்லாம் சீர்கேடாக கொண்டு போகலாங்கிற ஷோவாங்கிறது வந்து இப்போ வரைக்கும் தெரியல. பிக் பாஸ் அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு சமூகத்தை சீரழிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அதாவது சமூக சீரழிவை எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. நீ உன்னை வந்து நான் இங்கே வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து உன்னை கெடுத்து குட்டிச்சோறாக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் குட்டிச்சோறாக்கிடுவாங்கிற மாதிரி தான் கொண்டு போய்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் இன்னொரு விஷயத்த பார்த்தீங்கன்னா, துஷாரு அரோரா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவன் பேர் என்னது எஃப்ஜே, இன்னொரு பொண்ணு, அந்த பொண்ணு பேர் என்னமோ ஒன்று, அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்வதி கமருதீன், மூணு ட்ரை லவ் ஸ்டோரி ஓடணுமா உள்ள. அதாவது பிக் பாஸுக்குள்ளே வரும்போதே இன்டர்வியூ எடுக்கும்போதே லவ் கண்டென்ட் நீங்கள் பண்ணுவீங்களான்னு கேட்டு எடுத்திருக்காங்களா? நான் என்ன கேட்குறேன், ஏன்டா இப்படி எச்சத்தனமான பொழப்பு பண்ணுறீங்க?
அதாவது உள்ள வந்துட்டு ஒரு ஆட்டோமேட்டிக்காக நடந்த ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த ஓவியா, ஆரவ் இந்த இஷ்யூலாம். அதே கமல் கண்டிச்சு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க. இது வந்து இந்த ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வியாதி. இது வந்து வெளியில போகவும் ம மறைஞ்சிரும். ஓவியாவுக்கும் அட்வைஸ் பண்ணாரு, ஆரவுக்கும் அட்வைஸ் பண்ணாரு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இந்த ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது வந்து கவின் லோஸ்லியா உள்ள வந்து எப்படி இருந்தாங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். வெளியே வந்ததும் ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சு போயிட்டாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அவ்வளோதான். வெளியில வந்தாச்சு, நான் வந்து இப்போ நீ எனக்கு தேவையில்லைங்கிற அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஓகேவா? இந்த ஒரு விஷயம் கூட தெரியாம இந்த விஜய் டிவி என்ன பண்றாங்கன்னா, இவங்க எல்லாரையுமே வந்து ரொம்பவே வந்து ஒரு லவ் கண்டென்ட் பண்ணுங்க, திவாகரை போயிட்டு நீங்க எல்லா பொண்ணுங்கிட்டையும் அப்ரோச் பண்ணுங்க, எப்படினாலும் அப்ரோச் பண்ணுங்க, நீங்க என்ன வேணாலும் செய்யலாம், தடவலாம், தொடலாம், என்ன வேணாலும் செய்யலாம். நான் கேட்குறேன், இந்த ஷோ வந்து தமிழ்நாட்டில் தானே நடக்குது. தமிழ் பாரம்பரியம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ம். இப்போ சில தற்குறிகள் சுத்திக்கிட்டு இருக்கு. அப்ப அவுத்து விட்டு இந்தாடா மவனே போய் செலவழிடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்கிற மாதிரி. ஆனா முன்னாடி உங்களுக்கு ஒரு பாரம்பரியம்னு ஒன்று இருந்துச்சு தெரியுமா? ஆ ஒரு சீரியல்லே வந்து நம்ம ஒன்றும் இல்லை, நான் வந்து இதை ஓப்பனாக சொல்கிறேன். தயவுசெய்து குழந்தைகள் பார்த்து குழந்தைகள் யாரும் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இதை இந்த இதில் வந்து ஒரு பத்து நிமிஷத்தை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு மேரேஜ் சீனு, ஒரு ஃபர்ஸ்ட் நைட் சீனு அந்த காலத்துலேருந்து இந்த நம்ம தமிழ் சினிமாவில் எப்படி வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேர் ரூமுக்குள்ளே போவாங்க, கதவு மூடுவாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது ஃபாரின்ல பச்சையாக காட்டுறாங்க, அதுக்காண்டி நீங்களும் பச்சையாக காட்டுவீங்களா அப்படின்னா தமிழ்நாட்டில் இப்போ வரைக்கும் அந்த ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. பிக் பாஸ் அதை ஓப்பனாக காட்டிக்கிட்டு இருக்கு. ஓகேவா? ரெண்டு பேரும் ரூமுக்குள்ளே போகிறாங்க. ஒருத்தன் அந்த அதுலேயும் அந்த பார்வதி வந்து உண்மையிலேயே ரொம்ப பெரிய வெக்கக்கேடுங்க உண்மையிலேயே. அதாவது அந்த இவன் கமருதீனும் சபரி, சாரி சபரி தானே அவங்களோட ஆளு, சபரியா, எஸ் ஓகே. பார்வதியும் அந்த ஆளும் பேசுகிறத பார்த்தா உண்மையிலே பார்த்தீங்கன்னா, நான் வந்து க்ளவுஸ் போட்டுட்டு தான் சாப்பிடுவேன், எனக்கு வந்து பசி ஓவராக இருக்குது, எல்லாம் டபுள் மீனிங், ஏதோ யாருக்குமே தெரியாத மாதிரி டபுள் மீனிங்கில் டபுள் மீனிங். இப்போ இதை வந்து ஒருத்தனுக்கு தெரியாமல் இருக்கும், ஒன்று பிஞ்சிலே பழுத்ததாக இருக்கும். இப்போ ஸ்கூலில் வச்சு பேசுவாங்க, அவங்க இப்படி பேசுனாங்கடா இது என்னடான்னு, அந்த பிஞ்சிலே பழுத்தது இதை சொல்லும். ஓகேவா? இது ஒரு காலேஜ்லேயோ இல்லை ஒரு இதில் இவருக்கு வேலை பார்க்குற இடத்துலையோ இவங்க இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு மத்தியில் மெயினாக இது வந்து ரொம்பவே அவேர்னஸ் கொண்டு வர வேண்டிய விஷயம் என்னென்னா, பிக் பாஸை தயவு செய்து பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்க பார்க்காதீங்க. இது வந்து அடல்ட் ஷோ, சரியா? அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க இவங்க. டபுள் மீனிங்கில் பேசுறது, இது பண்ணுறது. அப்போ அந்த பிள்ளைங்க என்ன நினைக்கும், நம்மளும் இதே மாதிரி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கும்.
இந்த அளவுக்கு கேவலமா கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க இந்த ஷோவை. இதுல வந்து தர்பூசணி வேற ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கு. இடையில இடையில வந்து கடுப்பு மயிரை ஏத்திக்கிட்டு இருக்கான். என்ன செய்யனே தெரில. அதாவது ஒரு சில விஷயங்கள் என்னன்னா, ஒரு இடையத்தை வந்து ஒரு ரெண்டு மூணு எபிசோடு வந்து அந்த கானா வினோத் அவரும் இந்த தர்பூசணி ஸ்டாரும் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணது வந்து மக்களுக்கு வந்து அதை எடுத்து போட்டு அது வந்து கொஞ்சம் நல்லா ஃபேமஸ் ஆச்சு. அப்போ என்னாச்சுன்னா, அந்த தர்பூசணிக்கு அகைன்ஸ்டா இருந்த ஹவுஸ்மேட்ஸ் பூரா இப்போ தர்பூசணி போய் கட்டி பிடிக்கிறது என்ன, பக்கத்தில் உட்கார்றது என்ன, இங்கே வந்து உட்காரு என்ன, குறிப்பாக அவர் எஃப்ஜே இவ்வளோ நாள் வந்து தர்பூசணியை வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு இங்கே வந்து உட்காருங்க அப்படின்னு பக்கத்தில் உட்கார வைக்கிறாங்க. நான் என்ன தெரியுமா, இதெல்லாம் பேர் என்ன தெரியுமா, எச்ச. ஆ அவன் வந்து வெளியில ஃபேமஸ் ஆயிட்டான்னு விஜய் விஜய் சொல்லிட்டாரு. விஜேஎஸ் விஜய் சேதுபதி சொன்ன உடனே இவங்களுக்கெல்லாம் வந்து அவன் மேலே ஒரு தனி இது ஆயிடுச்சு. இவனை வச்சு நம்ம கண்டென்ட் பண்ணாதான் நம்ம ஃபேமஸ் ஆக முடியும் அப்படின்ட்டு. ஏன்டா ஒன்னே ஒன்று சொல்கிறேன்டா, உண்மையிலே பெரிய வெக்கக்கடை என்ன தெரியுமா, அவன் திவாகரை வச்சு நீங்கள் ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னீங்கன்னா உங்களை விட பெரிய வெக்கக்கேடு இந்த நாட்டுக்கே கிடையாதுங்கிற அளவுக்கு தான் நான் சொல்லுவேன். அந்த அரோரா பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா திவாகரை தான் யூஸ் பண்ணிக்கிறது. மற்ற பொண்ணுங்களில் மேக்சிமம் பேர் திவாகரை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ம் அந்த ரம்யா ஜோ இருக்கு பார்த்தீங்களா, ரம்யா ஜோக்கு என்னவோ இந்த ஆளை பிடிக்கல, அதனால அந்த இது யூஸ் பண்ண, ஆனால் ஃபைட் பண்ணுற மாதிரி கண்டென்ட்ல யூஸ் பண்ணிக்கிறது. இப்போ பார்த்தாச்சுன்னா பசங்க பூரா வந்து இவனை இவன் கூட அதாவது கானா வினோத்துக்கும் இவனுக்கும் நடந்த அந்த கான்வர்சேஷன் வந்து வெளியில பெரிதளவில் ஹிட் ஆயிருச்சு அப்படின்னு விஜய் சேதுபதி சொன்னதுல இருந்து சபரி வாரான், இவன் எஃப்ஜே வாரான், இந்த பக்கம் பார்த்தாச்சுன்னா க கானா வினோத்தை திரும்ப திரும்ப காமெடி பண்ற, அதாவது நேச்சுரலாக வந்த காமெடியை திரும்ப திரும்ப இவங்க காமெடி பண்றாங்கிற பேர்ல இப்போ மொக்க போட்டு திரும்ப அதுவும் கெட்டு போச்சு. விஜய் சேதுபதி அதை சொல்லாம இருந்திருந்தா கூட அவங்க வந்து ஒழுங்கா விளையாடி இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. இப்போ அதை சொன்னதுனால கானம் வினோத் ட்ரை பண்ணி வேணுக்குனே அதை புஷ் பண்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இது வந்து உண்மையிலேயே ரொம்ப ஒஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு பிக் பாஸ். தயவு செய்து இந்த பிக் பாஸை இழுத்து மூடிருங்க. நூறு நாள்ல இது ஓடாது. டிஆர்பியில் ரொம்பவே லோவில் இருக்குது. எப்பவும் பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்துடும் அது வந்த டயத்துக்கு. ஆனால் டிஆர்பியில் ரொம்ப லோவில் இருக்காங்க விஜய் டிவி இப்போ. ஏன்னா இந்த பிக் பாஸ் ஷோ கவுத்து விட்டுருச்சு எல்லாத்தையுமே. யாருமே விஜய் டிவி பார்க்கலங்கிற அளவுக்கு போயிருச்சு. பார்க்குற கொஞ்சம் நஞ்ச பேர் யாருன்னா ரிவ்யூ போடுறதுக்காண்டி பார்க்குறவங்க. நான்லாம் ரெகுலராக பார்க்க மாட்டேன். இடையில அந்த ஷோ பார்த்ததுக்கப்புறம் என்னதான்டா நடந்திருக்கு அப்படின்னு போய் பார்க்கும்போது, அந்த அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எரிச்சலாக இருக்குது நண்பர்களே. உண்மையிலே இந்த வாட்டர்மெலன் இதெல்லாம் வெளியில் அடிச்சுட்டு நல்ல கண்டென்ட்டை கண்டென்டராக உள்ளே தூக்கி போட்டுட்டு, நான் என்ன சொல்கிறேன், அந்த இதில் போடுவாங்க தெரியுமா, உள்ள இடையில உள்ள ஆளுங்களை அனுப்புவாங்கல்ல, அந்த ப்ராசஸில் நல்ல நல்ல ஆளுங்களை போட்டுட்டு இவங்களை பூரா எவிக்ட் பண்ணி விட்ருங்க தயவுசெய்து. அவங்களுக்கு மத்தியில் விளாண்டு அவங்க ஜெயிக்கட்டும், அப்படி தான் நான் சொல்ல வரேன். ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இது உங்கள் உண்மை என்ன முடியல நண்பர்களே. நீங்களே பார்த்து ஓட்டிங்கில் தயவுசெய்து இவங்க எல்லாவனுக்கும் நெகட்டிவ் ஓட்டிங் போடுங்க, நெகட்டிவ் ஓட்டிங்காக போடுங்க. நன்றி.